வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் ருக்மிணி நாவல்ஸிற்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சிறுகதையின் பெயர் முதல் நீ முடிவும் நீ. ஆசிரியர் பெயர் ருக்மிணி. கதையின் ஒளியாக நான் RJ Anandhi. கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய புது கதைகளுக்கு பிரதிலிபியில நம்ம ஆத்தர் ருக்மிணியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். முதல் நீ முடிவும் நீ. நந்தனம் குடியிருப்பில் கார் ஒன்று வந்து நின்றது. கார் கதவை திறந்து வெளியே வந்த துருவ் பின் கதவை திறந்து அதிலிருந்த வீல் சேரை இறக்கி மடிப்பை விரித்தான். முன்னால் அமர்ந்திருந்த அம்பிகாவை கைத்தாங்கலாய் காரிலிருந்து இறக்கி அதில் அமர்த்தினான். பின் மின்தூக்கியை நோக்கி வீல் சேரில் அமர்ந்திருந்த அம்பிகாவுடன் நடக்க மின்தூக்கியிலிருந்து கதவை திறந்து வெளிப்பட்டாள் சந்தியா. என்ன கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சா துருவ் தம்பி என கேட்டுக்கொண்டே பதிலுக்கு காத்திருக்காமல் சிட்டாய் வேலைக்கு பறந்தாள். தினமும் கோயிலுக்கு போய்விட்டு வீட்டை அடையும் போது சந்தியா வாடிக்கையாய் கேட்டுக்கொண்டே வேலைக்கு பறப்பதால் துருவ் அம்பிகாவுக்கு பெரியதாய் தோன்றவில்லை. அதற்குள் வீடு வரவே துருவ் கதவை திறந்து வீல் சேரை உள்ளே தள்ளி கொண்டு சென்றான். பேருந்தில் கூட்டத்தில் சிக்கிக்கொண்ட சந்தியாவுக்கு அம்பிகாவின் மேல் இரக்கம் ஏற்பட்டாலும் அதையும் தாண்டி சிறு பொறாமையும் ஏக்கமும் இருக்கத்தான் செய்தது. காரணம் துருவ் அம்பிகா மேல் காட்டும் அன்பும் அக்கறையும். ஆனால் சந்தியாவின் கணவரான ரமேஷ் காஃபி கோப்பையை கூட சாப்பிட்ட இடத்திலேயே வைத்துவிடும் பழக்கம் உள்ளவர். மேலும் அறுவை சிகிச்சை செய்து குழந்தை இறந்த நிலையில் பிறந்த சோகம், ஒவ்வொரு மாதவிடாயின் போதும் வாட்டும் முதுகுத்தண்டின் வலி என அத்தனை வலிகளையும் அதை வாய் வழியாக சொல்ல வழியில்லாமல் மனதுக்குள் அழுது கொண்டே வேலைக்கு செல்வாள் சந்தியா. திடீரென்று தலை வலிக்கிறதென்று வீட்டுக்கு அரை நாள் விடுப்பு எடுத்து சீக்கிரமாய் வந்தவள் அலுவலகத்திலேயே சாப்பிட்டு விட்ட காரணத்தினால் சாப்பிடாமலேயே படுத்துக்கொண்டாள். இரவு முழுக்க வாந்தியும் பேதியும் அவளை சுழன்று கலன்று எடுக்க மறுநாள் காலையில் கால்களை கூட ஊன்ற முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டாள். கணவரிடம் ஒரு கப் தேநீர் போட்டு தர சொல்லி கேட்க அவரோ 5 பெண் பிள்ளையுடன் பிறந்து வளர்ந்ததால் தேநீர் போடக்கூட தெரியாமல் இருந்தார். கடைக்கு சென்று தேநீர் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்த தன் கணவர் தேநீர் தனக்காக வாங்கி வந்திருக்கிறாரா என கண்கள் தேடியது. ஏமாற்றமே மிஞ்சியது அவளுக்கு. அப்போது சரியான சந்தர்ப்பத்தில் துருவ் அம்பிகாவுக்கு பிறந்த நாள் என்பதற்காக சில பலகார தட்டுடன் உள்ளே நுழைந்தான். முடியாமல் படுத்து கிடந்த சந்தியாவிடம், என்னாச்சு, ஏன் படுத்திருக்கீங்கக்கா என கேட்டான். ஒண்ணுமில்ல தம்பி, கொஞ்சம் முடியல என பதில் சொல்ல சட்டென்று வீட்டுக்கு திரும்பியவன் கையில் அரிசி கஞ்சி கோப்பையும் கஷாயமும் இருந்தது. அதை பருகியவளுக்கு உயிரே வந்தது போல இருந்தது.
ரொம்ப நன்றி தம்பி. தலைவலியும் வயிற்று வலியும் தனக்கு வந்தாத்தான் தெரியும்னு சொல்லுவாங்க, அது என் விஷயத்துல சரியா போச்சு என சந்தியா சொல்ல, இதெல்லாம் சின்ன விஷயம் என துருவ் பெருந்தன்மையுடன் சொல்ல, எது தம்பி சின்ன விஷயம்? தக்க சமயத்துல செய்யற உதவிக்கு ஈடா நான் என்ன செஞ்சாலும் போதாது தம்பி என கண்ணீர் மல்க கூறினாள் சந்தியா. எதுனாலும் தயங்காம கேளுங்கக்கா என சிரித்து கொண்டே துருவ் வெளியேறினான். இதையெல்லாம் கண்டும் காணாதது போல இருந்தான் ரமேஷ். IT park வந்துருச்சு, இறங்குறவங்க இறங்குங்க என நடத்துனர் குரல் கொடுக்க சுயநினைவு திரும்பியவளாய் அலுவலகத்தை நோக்கி புறப்பட்டாள் சந்தியா. 2 வாரங்கள் கடந்தன. நன்றாக இருந்த சந்தியாவுக்கு மஞ்சள் காமாலை வியாதி வர முக்கியமாக வெளி சாப்பாடு அறவே கூடாது என்று மருத்துவர்கள் உறுதியாய் கூறிவிட்டனர். 2 வாரத்துக்கு முன் தனக்கு வாந்தி பேதி வந்து உடம்பு சரியில்லாமல் போனதிலிருந்து தன் கணவரிடம் மாற்றம் ஏற்பட்டிருப்பதையும் தனக்கு வீட்டு வேலையில் ஒத்தாசையாக இருப்பதையும் உணர்ந்தாள். மஞ்சள் காமாலை வியாதி தனக்கு ஏற்பட்ட தினத்திலிருந்து தன் கணவரே எல்லா வேலைகளையும் செய்வதை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். திருமணமான 10 ஆண்டுகளில் தன் கணவரான ரமேஷ் வேலை செய்ததுமில்லை, முயற்சி செய்ததும் இல்லை. இது அவளுக்கு அளவில்லா ஆச்சரியத்தை தரவே தன் கணவரிடம் கேட்டே விட்டாள். அதற்கு ரமேஷ், நான் எப்பவும் அலுவலகத்தை விட்டு சீக்கிரமா வந்துடுவேன் இல்லையா? ஆமா என சந்தியா சொன்னாள். நீ அன்னைக்கு லேட்டா வந்த, நான் காத்து வரட்டும்னு கதவை திறந்து சோஃபால உட்கார்ந்திருந்தேன். அப்பதான் தற்செயலா அம்பிகா வெளியே வந்தாங்க. சந்தியாவுக்கு உடம்பு இப்ப எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்டாங்க. சரியாகி இருக்கும்னு சொன்னேன். நீங்க ஃபோன் பண்ணி கேட்கலையான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னேன். உங்களை நம்பி வந்தவங்க ஒரு போனை கூட பண்ணி நீங்க கேட்கலையா சாமி, அலட்சியமா இருக்கீங்களே அப்படின்னு கேட்க எனக்கு கோபம் உச்சந்தலைக்கே ஏறிடுச்சு. அதை வெளிக்காட்டிக்காம எல்லாரும் துருவ் மாதிரி இருக்க முடியுமான்னு நக்கலா கேட்டேன். அதுக்கு அவங்க அம்பிகா மெல்லிய புன்னகையோடு, துருவ் என் முன்னாள் காதலன் என்று சொல்ல அவன் அதிர்ச்சியாகிவிட்டான். ரமேஷ் சொல்லிக் கொண்டிருந்ததை கேட்டுக்கொண்டிருந்த சந்தியாவும் அதிர்ச்சியாகிவிட்டாள். என்ன சொல்றீங்க என சந்தியா கேட்க, ஆமா ஆமா சந்தியா, அவங்க கல்லூரி கால காதலர்கள் என ரமேஷ் தொடர்ந்தான். அம்பிகா சொன்னதை அப்படியே சொன்னான். கல்லூரியில தான் நான் முதன் முதலா துருவ பார்த்தேன். பெண்கள் பள்ளியில படிச்சதால ஆண்களோட ஒட்டவே மாட்டேன். இந்த நிலையில தான் துருவ் சக பெண்களோட நடந்துக்கக்கூடிய அந்த தன்மை என்னை ரொம்ப ஈர்த்துச்சு. என்னை அறியாமலேயே பிடிச்சு போச்சு. எனக்கு அம்மா இல்லை, அப்பா மட்டும்தான். தொழில் விஷயமா எப்பவும் என் அப்பா பிஸியா தான் இருப்பாரு. நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு கூட என் அப்பாவுக்கு தெரியாது. துருவ் தான் கூடுதலான ஒரு டிஃபனை கொண்டு வந்து என்கிட்ட கொடுப்பான். துருவ் தன்னுடைய அம்மாவும் தங்கையும் மருதாணி வச்சுக்கிறத போக மிச்சத்தை எனக்கு கொண்டு வந்து கொடுப்பான். என் கல்லூரியில அன்னைக்கு ஆண்டு விழா. அப்பா கூட கல்லூரிக்குள்ள நடந்து போய்கிட்டு இருந்தேன். புடவையில் என்ன முதன் முதலா பார்த்த துருவ் மெய் மறந்து நின்னுட்டான். அப்போ துருவோட பின்னாடியே ஓடி வந்த அவனோட தங்கச்சி என்னோட அப்பா நின்னுட்டு இருக்கிறத கூட கவனிக்காம, அக்கா, உங்களை பத்தி தான் என்னோட அண்ணன் பேசிக்கிட்டே இருப்பான், வாயை திறந்தாலே உங்க பேச்சுதான் அப்படின்னு வெளிப்படையா சொல்ல எல்லாத்தையும் அப்பா கவனிச்சிட்டாரு. அன்னையிலிருந்து கல்லூரிக்கு போக விடாம தடுத்ததோட காதும் காதும் வச்ச மாதிரி என் திருமணத்தையும் முடிச்சிட்டாரு. திருமணத்துக்கு அப்புறமா என் கணவர் என் மேல காட்டிய அன்பால துருவ மறந்தே போயிட்டேன். ஜாலியா போய்கிட்டு இருந்த என் வாழ்க்கைய சோகமா மாத்தினது அந்த விபத்து தான். ஆமா, அப்பதான் துருவ் எங்களை காப்பாத்தினான். அவசர ஊர்தியில என் கணவர் மருத்துவமனைக்கு போற வழியிலேயே இறந்துட்டாரு. நானும் படுத்த படுக்கையா 6 மாசம் இருந்தேன். என் அப்பாவும் இறந்துட்டதால எனக்கு யாருமே இல்லை. அவனோட அம்மாவும் சமீபத்துலதான் இறந்தாங்க. அவன் தங்கச்சிக்கு திருமணமாகி வெளிநாட்டுல இருக்காங்க. அதான் துருவ் கல்யாணமே பண்ணிக்காம என்னைய பாத்துக்கிறான் அப்படின்னு அம்பிகா சொல்லிட்டு இருக்கும்போதே அழுதுட்டாங்க. துருவ் எங்க 2 பேருக்கும் காஃபி எடுத்துட்டு வந்து பக்கத்துல நின்னாரு. நீ பெரிய மனுஷன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அதுக்கு துருவ், காதல் காமத்தை மட்டும் இல்ல காலத்தையும் தாண்டியதுன்னு வழக்கமான புன்சிரிப்போட பதில் சொன்னாரு. துருவ் மேல இருக்கக்கூடிய மதிப்பும் மரியாதையும் பல மடங்கு கூடிடுச்சு. பருவ காதலே பக்குவமா இருக்கும்போது அன்பு பாசமும் படுக்கையும் பகிர்ந்து என்னுள்ள பாதியா நுழைஞ்சு எனக்காகவே வாழ்ந்து சகலமுமா திகழக்கூடிய உனக்கு ஒத்தாசையா இருந்து உனக்காக எல்லா வேலையும் செஞ்சு வாழக்கூடாதா என்னன்னு தோணுச்சு என்று ரமேஷ் புன்சிரிப்புடன் வீட்டு வேலையை பகிர்ந்தான். சந்தியா பூரித்து போனாள். காதல் விலை மதிப்பில்லாதது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய புது சுவாரஸ்யமான கதைகளுக்கு பிரதிலிப்பியில மறக்காம நம்ம ஆத்தர் ருக்மிணியை ஃபாலோ பண்ணிக்கோங்க.